ஹலோ கைஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு vlog தான் பார்க்க போகிறோம். பார்க்குறதுக்கு முன்னாடி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இன்றைக்கி என்ன vlogன்னு பார்த்தீங்கன்னா, தேர் பார்த்தீங்கன்னா ஊர்வலம் சுற்றிட்டு வந்துருச்சு. அதை கும்பிட்றதுக்கு தான் நாங்கள் நின்றுட்டு இருக்கோம். நல்லபடியாக மனசார கும்பிட்டாச்சு. கும்பிட்டது பார்த்தீங்கன்னா இது அங்கே போய் நின்றுட்டு அந்த தேரை, அந்த சாமி இருக்குது பார்த்தீங்களா, அதை தூக்கி சுற்றுவாங்க. பார்க்கவே அவ்வளோ ஒரு அழகாக இருக்குங்க. செம்ம சூப்பராக இருக்கும். நீங்களும் பாருங்கள். அதுவும் இல்லாமல் நிறைய ஆட்டக்காரெலாம் வந்திருந்தாங்க. நல்லா குதூகலமாக இருந்துச்சு. நல்லா அதையும் பார்த்து செம்மையாக என்ஜாய் பண்ணோம். எப்படியெல்லாம் செலிப்ரேட் பண்ணோம் நீங்களும் வீடியோக்குள்ளே போய் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
முளைப்பாரி போட்ட பெண்கள் அனைவரும் கோவிலுக்கு முன்பாக வருமாறு உங்கள் விழா கமிட்டி சார்பாக கேட்கப்படுகிறது.
தெரியுமா? தெரியல. இங்கேருந்து போக சூப்பராக இருக்கும் டி வியூ, வேறு லெவலில் இருக்கும். இங்கேருந்து போக சூப்பராக இருக்கும் டி வியூ, வேறு லெவலில் இருக்கும். ஸோ ஃபைனலாக எண்டிங். ஸோ ஃபைனலாக எண்டிங்.
ஃபைனலாக பார்த்தீங்கன்னா வீடியோ எண்டுக்கு வந்துருச்சு. நாங்கள் பார்த்தீங்கன்னா முளைப்பாரி வச்சுருந்தோம் இல்லையா, அதை போய் காலையில் எல்லாத்தையுமே கரைச்சிட்டு அப்படியே வந்தாச்சு. வர வழியில் பார்த்தீங்கன்னா அப்படியே நாங்களும் கொஞ்சம் பேசிகிட்டே வந்தோங்க. ஸோ பட்டை கிட்டலாம் போட்டிருப்போம். அவ்வளோதான், பொங்கல் வந்து நிறைவு பெற்று விட்டது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு நம்புறேன். பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக், செக்அப் பண்ணிக்கோங்க. பாய்.